உன்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டார்கள், உன்னை நீயே காப்பாற்ற வேண்டும். வலி உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உருவாக்க வந்தது. சோம்பல் உன் கனவுகளை மெதுவாக கொல்லும். இன்று தவிர்க்கும் கஷ்டம் நாளை வாழ்க்கையாக திரும்பும். அமைதி பலவீனம் அல்ல, அது ஆழ்ந்த வலிமை. வாழ்க்கை நியாயமானது அல்ல, அதனால்தான் நீ வலிமையானவனாக வேண்டும். எல்லோருக்கும் நேரம் கிடைக்கிறது, பயன்படுத்துபவர்களே ஜெயிக்கிறார்கள். உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை, நீ முன்னேறினால் போதும். தோல்வி எதிரி அல்ல, அது உன் ஆசான். இன்று உன்னை சிரித்தவர்கள் நாளை உன்னிடம் பதில் கேட்பார்கள். வசதி அறிவை சோம்பேறியாக்கும். உண்மையான சக்தி அமைதியில் பிறக்கிறது. பயம் ஓடச் சொல்கிறது, புத்தி நிற்கச் சொல்கிறது. கடினமான கனவுகள் தான் சரியான பாதையை காட்டும். உலகம் உனக்கு உதவாது, உன் உழைப்புக்கு மட்டும் உதவும். சத்தம் போடும் மனிதன் அல்ல, அமைதியாக உழைப்பவன் தான் ஜெயிப்பான். நீ தாமதிக்கலாம், காலம் தாமதிக்காது. உன்னை காயப்படுத்தியதே உன்னை வலிமையாக்கும். ஒழுக்கமில்லாத அறிவு ஆபத்து. இன்று படிக்காதவன் நாளை அடிமையாக வாழ்வான். கஷ்டம் வந்தால் ஓடாதே, அதில் நின்று கற்றுக்கொள். நீ யாருக்காக வாழ்கிறாய் என்பதை மறந்தால் வாழ்க்கை உன்னை உடைக்கும். கனவுகள் இலவசம், அதை அடையும் விலை கடின உழைப்பு. உன் சோம்பல்தான் உன் முதல் எதிரி. தியாகமில்லாமல் உயரமில்லை. புத்தகம் திறக்காதவன் வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்வான். இளமை ஓய்வுக்கல்ல, கட்டுமானத்துக்கான காலம். இன்று கட்டுப்பாடு இருந்தால் நாளை சுதந்திரம் கிடைக்கும். மதிப்பெண் உன்னை வரையறுக்காது, உன் ஒழுக்கம்தான் வரையறுக்கும். ஒரே நாளில் வெற்றி இல்லை, தினசரி பயிற்சியில்தான். உன் அண்ணன் உன் நண்பர்கள் உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பார்கள். கஷ்டம் வந்தால் அழாதே, எழுதிக்கொள். சோம்பேறி மாணவன் வாழ்க்கையில் கூலிக்காரன். அமைதியாக படி, சத்தமாக ஜெய். உன் கவனம்தான் உன் சக்தி. இன்று சுமையாக தோன்றும் படிப்பு நாளை ஆயுதமாகும். உழைப்பில் மட்டும் உன்னை விட சிறந்தவன் இல்லை. ஒவ்வொரு தியாகமும் ஒரு படிக்கட்டு. கஷ்டத்தை ஏற்றுக்கொள், அதுதான் புத்தரின் பாதை. சோம்பல் ஒரு தேர்வு, தோல்வியும் ஒரு தேர்வு. உன் கைபேசி உன் கனவுகளை விட முக்கியமா? சின்ன முன்னேற்றமும் முன்னேற்றமே. இன்று கடினம், நாளை வாழ்க்கை சுலபமாகும். படிப்பு ஓடுவது அல்ல, கட்டுப்பாட்டில் நடப்பது. நீ உழைக்கவில்லை என்றால் யாரோ உன் இடத்தை பிடிப்பான். வெற்றி சத்தம் போடாது, தோல்விதான் சத்தம் போடும். உன் பழக்கங்கள் தான் உன் எதிர்காலம். உழைப்பில்லாதவனுக்கு அதிர்ஷ்டம் தேவையில்லை. புத்தி இல்லாமல் படிப்பு இல்லை. இன்று அமைதி, நாளை அதிகாரம். உலகம் உன்னை மதிப்பது நீ சாதிக்கும் வரைதான்.
ஏழ்மை குற்றம் அல்ல, அதில் தங்கி இருப்பதே குற்றம். உன் கனவுகள் உன்னை தூங்கவிடக்கூடாது. வாழ்க்கை யாரையும் காத்திருக்காது. உழைப்பு இல்லாத ஞானம் வெற்று வார்த்தை. எல்லோரும் உன்னை நேசிக்க மாட்டார்கள். கோபத்தை ஜெயித்தவன் தான் உண்மையில் வலிமையானவன். உன் வேதனை உன் பலமாக மாறும். சுய கட்டுப்பாடே உண்மையான சுதந்திரம். நீ ஒழுங்காக இருந்தால் வாழ்க்கையும் ஒழுங்காகும். யாரும் உன் இடத்தை பாதுகாக்க மாட்டார்கள். பயம் மூட்டும் கனவுகள்தான் சரியான கனவுகள். தோல்வி பேசும், புத்தி கேட்கும். வாழ்க்கை எளிதாக இருக்காது. சோம்பல் மெதுவாக அழிக்கும். உன் அமைதி உன் ஆயுதம். அதிகம் பேசாதவன் அதிகம் செய்கிறான். நேரத்தை வீணாக்குவது வாழ்க்கையை வீணாக்குவது. இன்று வலி, நாளை மரியாதை. நீ உன்னை நம்பவில்லை என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். உழைப்புக்கு மாற்று வழி இல்லை. உன் கவனம்தான் உன் வாழ்க்கை. கஷ்டம் உன்னை உடைக்க அல்ல, சோதிக்க. நீ தள்ளி போட்டால் வாழ்க்கை முன்னேறும். சுய கட்டுப்பாடே புத்தரின் முதல் பாடம். குறைவாக பேசு, அதிகமாக செய். உன் மனமே உன் கோவில். இன்று கட்டுப்பாடு இல்லை எனில் நாளை அடிமைத்தனம். உழைப்பவன் அமைதியாக இருப்பான். அறிவு அமைதியில் வளர்கிறது. நீ தனியாக இருந்தால் நீ வளர்கிறாய். சுகம் சோம்பலை உருவாக்கும். வலி தற்காலிகம், பெருமை நிரந்தரம். உன் சிந்தனைதான் உன் வாழ்க்கை. இன்று கடினம், நாளை கதையாகும். உழைப்பை பழக்கமாக்கு. மனதை ஜெயித்தவன் உலகத்தை ஜெயிப்பான். ஒழுக்கமில்லாத வெற்றி அழிவை தரும். உன்னை நீயே ஜெயிப்பதே உண்மையான வெற்றி. அமைதிதான் சக்தி. தினசரி பழக்கங்கள் தான் எதிர்காலம். சின்ன தியாகங்கள் பெரிய வெற்றியை தரும். நீ முன்னேறவில்லை என்றால் நீ நின்றிருக்கிறாய். உன் மனம் எதிரி அல்ல, ஆயுதம். உழைப்பு தான் உண்மையான தியானம். நீ அமைதியாக வளர்ந்தால் உலகம் அதிரும். வாழ்க்கை கடினம், அதனால் நீ வலிமையானவன். புத்தியை வளர்த்து பணம் தானாக வரும். உன் நேரமே உன் செல்வம். உன்னை ஜெயித்த நாளே உன் வாழ்க்கை மாறும். இந்த ஒன்று உண்மை புரிஞ்சா பயம்தானா மறையும். உன்னை உடைச்சதே உன்னை உருவாக்கத்தான். உலகம் மாறலை, நீ மாறினா போதும். மௌனம் பலவீனம் இல்லை, அதுவே சக்தி. இப்போ கஷ்டம், பின்னாடி அமைதி. எல்லாரும் புரிய வேண்டாம், நீ உன்னை புரிஞ்சா போதும். கோபம் கற்றுக் கொடுக்காது, அமைதிதான். ஓடுற மனசை நிறுத்தினா வாழ்க்கை தெளிவு. இழப்பு முடிவில்லை, அது ஆரம்பம்.
பேசாதவனுக்குத்தான் ஆழமான சிந்தனை. உன் வலி உன் ஆசிரியன். நீ எதிர்பார்த்தால் துன்பம், விட்டுட்டா விடுதலை. பொறுமை இல்லாம போனால்தான் தோல்வி. இந்த பொறுமை நாளை உயரம். அமைதிதான் உண்மையான வெற்றி. பயம் வந்த இடத்தில்தான் வளர்ச்சி. எல்லாம் தற்காலிகம், நீயும் கூட. குறை பேசாதே, கற்றுக்கொள். ஆசை குறைந்தால் கவலை குறையும். மனசு அமைதியானா வாழ்க்கை எளிது. எதிரி வெளியில இல்லை, மனசுக்குள்ள. நீ அமைதியா இருந்தா உலகம் சத்தம் போடும். கோபம் தீர்வு இல்லை, புரிதல் தான். தள்ளி போடாதே, நேரம் திரும்ப வராது. இன்றைய வலி நாளைய ஞானம். அதிகம் நினைக்கிறதே துன்பம். எல்லாம் தெரியும் நினைக்காதே. குறைவில் திருப்தி கற்றுக்கொள். உன் அமைதி யாருக்கும் பிடிக்காது. அமைதியை இழந்தா எல்லாம் இழந்தது போல. மௌனம் பயிற்சி, பேசுறது பழக்கம். சிந்தனை சுத்தமானா வாழ்க்கை சுத்தம். நீ தேடுற அமைதி உன்னுள்ளதான். பொறுமை கற்றவன் எப்போதும் ஜெயிப்பான். எல்லாம் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு புரிஞ்சா சாந்தி. வலி உன்னை விழிக்க வைக்கும். சத்தம் அதிகமான இடத்துல ஞானம் இல்ல. தள்ளப்படுவது தவறு இல்ல, நின்றுட்டுறதுதான். சுமை வெளியில இல்ல, உள்ளதான். அமைதி ஒரு பயணம். அதிகம் பேசாதவன் அதிகம் பார்க்கிறான். குறை சொல்லாத நாள் அமைதியான நாள். உன் மனசு உன் வீடு. ஆசை அதிகமான அமைதி போயிடும். நீ உன்னை ஜெயிச்சா போதும். பொறுமை தான் உயர்ந்த சக்தி. எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்காதே. உண்மை அமைதியாக தான் இருக்கும். துன்பம் ஒரு பாடம். சாந்தி தான் இறுதி இலக்கு. ஓடுற வாழ்க்கையை நிறுத்திப்பாரு. எதிர்பார்ப்பு தான் வலி. உன்னை புரிஞ்சுக்கிட்டா உலகம் தேவையில்லை. அமைதி ஒரு ஆயுதம். பேசாதவன் பலவீனன் இல்ல. எல்லாம் மாறும், நீ மட்டும் மாறலன்னா. மனசு கட்டுப்பாட்டுல வந்தா வாழ்க்கை கட்டுப்பாடு. குறைவாக ஆசைப்படு. அமைதி ஒரு தேர்வு. உன் வலி உன்னை உயர்த்தும். பயம் உன் சிந்தனை. அதிகம் நினைக்காதே. அமைதியில்தான் உண்மை. சாந்தி கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். துன்பம் தப்பிக்க வரவில்லை. உன்னை அறிந்தவன் தோற்க மாட்டான். ஆசை அடங்கினா மனசு சுதந்திரம். அமைதிதான் உன் அடையாளம். கோபம் உன்னை கட்டுப்படுத்த விடாதே. மௌனம் ஒரு பயிற்சி. சத்தம் குறைஞ்சா தெளிவு அதிகம். எல்லாம் உன் மனசுல தான். வலி வந்தா ஓடாதே. பொறுமைதான் உன் கவசம். உன்னை ஜெயிக்க கத்துக்கொள். அமைதிதான் உன் உயரம். எதிர்பார்ப்பு இல்லாம வாழு. உன் உள்ளம் உன் கோயில். உண்மை பேசாது உணர வைக்கும். அமைதிதான் உண்மையான சக்தி. துன்பம் உன்னை உடைக்க அல்ல, உன் மனசை கட்டுப்படுது.
அமைதியாயிரு, எல்லாம் சரியாகும். ஆசை குறைஞ்சா வாழ்க்கை பெருசு. பொறுமைதான் ஞானம். சாந்தி தான் இலக்கு. நீயே உன் வழி. அமைதிதான் விடை. உன்னை அறி, அமைதியை தேர்ந்தெடு. உலகம் கற்றுக் கொடுக்கும், அமைதி காப்பாத்தும். பயம் தற்காலிகம். நீ சாந்தியா இருந்தா போதும். மனசு அமைதியானா எல்லாம் எளிது. மௌனம் உன்னை வலிமையாக்கும். உண்மை உள்ளதான். ஆசை குறைஞ்சா துன்பம் அல்ல, அமைதிதான் வெற்றி. உன்னை ஜெயிச்சா வாழ்க்கை ஜெயிச்சது. இந்த ஒண்ணு உண்மை போதும். அமைதிதான் எல்லாம்.